தென்னிந்தியாவில் அமைந்துள்ள ஒரு மாநிலம் கேரளா. பசுமையான நிலப்பரப்புகளுக்கு பிரபலமான கேரளாவை கடவுளின் தேசம்னு சொல்வாங்க. அமைதியான பின்னணி நீர், அழகான கடற்கரைகள், பசுமையான மலைகள்னு கற்பனை பண்ணி பாருங்க. இந்தியாவின் வரலாற்று பாதையில் கேரளா முக்கிய பங்கு வகிச்சிருக்கு. பண்டைய காலத்துல இருந்து மசாலா வர்த்தகம் முதல் இன்றைய சமூக சீர்திருத்தங்கள் வரை கேரளா ஒரு அற்புதமான கதையே சொல்லுது. கேரளாவோட வரலாற்றின் வழியா ஒரு பயணம் இது. ஆரம்ப காலம் முதல் இன்றைய மகிமை வரை இந்த சிறிய மாநிலம் எப்படி ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதை புரிந்துவோம். கேரளாவின் வரலாறு வரலாற்றுக்கு முந்தைய காலங்களுக்கு முளையே செல்லுது. கேரளா பல்வேறு காலகட்டங்களே பல்வேறு நாகரிகங்களை பாற்றி இருக்குது. கக்காலத்தை சேர்ந்த மனித குடியிருப்புகளுக்கு தொல்பொருள் சான்றுகள் கிடைச்சிருக்கு. இவை கேரளாவின் தொன்மையான வரலாற்றை வெளிப்படுச்சுது. வளமான நிலமும் சாதமான காலநிலையும் ஆரம்பகால மனிதர்களை ஈர்த்துச்சு. இவை விவசாயத்துக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏற்ற இடமாக இருந்துச்சு. அப்போது கூட கேரளா அதன் மசாலா பொருட்களுக்கா பிரபலமா இருந்துச்சு. மசாலா பொருட்கள் கேரளாவின் வரலாற்றில் முக்கிய பங்கு வகிச்சு. மிளகு, ஏலக்காய், இலவங்கப்பட்டை எல்லாம் நிறைய விளைஞ்சிச்சு. இவை கேரளாவின் பொருளாதாரத்தை மேம்படுத்தின. இந்த மசாலா பொருட்கள் வெளிநாட்டு வர்த்தகங்களை ஈர்த்துச்சு. பல நாடுகளின் வர்த்தகர்கள் கேரளாவை அடைந்தாங்க. பண்டை கிரேக்கர்கள், ரோமானியர்கள் மற்றும் எகிப்தியர்கள் கேரளாவின் கடற்கரைகளுக்கு கப்பல் பயணம் செஞ்சாங்க. அவர்கள் மசாலா பொருட்களை வாங்கி செஞ்சாங்க. இந்த விலை மதிப்பட்ட மசாலா பொருட்களை தேடி அவர்கள் கேரளாவை ஒரு உலகளாவிய வர்த்தக மையமா மாத்தினாங்க. கேரளா உலக வர்த்தகத்துல முக்கிய இடம் பெற்றது. இந்த வர்த்தகம் செழிப்பையும் கலாச்சார பரிமாற்றத்தையும் கொண்டு வந்துச்சு. பல்வேறு நாகரிகங்கள் கேரளாவில கலந்துகின்றது. இந்த ஆரம்பால தொடர்புகள் கேரளாவின் விதியை வடிவமைச்சிச்சு. வர்த்தகத்தின் மூலம் கேரளா வளர்ச்சி அடைந்தது. கிபி ஆரம்ப நூற்றாண்டுகளை சுற்றி சேர வம்சம் கேரளாவில் உருவானது. சேரர்கள் சக்தி வாய்ந்த ஆட்சியாளர்களா இருந்தனர். அவர்கள் இன்றைய கேரளா மற்றும் தமிழ்நாட்டின் பெரும் பகுதியை கட்டுப்படுத்தினர். அவர் தங்கள் கள பலம் மற்றும் வர்த்தக உறவுகளுக்காக அறியப்பட்டனர். அரேபிய கடல் வர்த்தக பாதைகளை கட்டுப்படுத்தியச்சி சக்தி வாய்ந்த கடற்படை சேரர்களும் இருந்தது. அவர்கள் ரோமானிய பேரரசுடன் வலுவான உறவுகளை கொண்டிருந்தனர். இந்த கடல் ஆதிக்கம் செல்வத்தையும் செல்வத்தையும் செல்வாக்கையும் கொண்டு வந்தது. அவர்கள் கலை மற்றும் இலக்கியத்தின் புரவலர்களா இருந்தனர். ஒரு பொற்காலத்துக்கு வழிவகுச்சன்.
சேரர் காலம் கேரளாவின் பொற்காலம். சேரர்களின் ஆதரவு கலை, இலக்கியம் மற்றும் கட்டிடக்கலை செழிப்புக்கு வழிவகுத்தது. கோயில்கள் கட்டப்பட்டன, மேலும் கதகளி போன்ற பாரம்பரிய நடன வடிவங்கள் தோன்றின. இன்றைய கொடுங்கல்லூரில் அமைந்துள்ள முசிரிஸ் என்ற பண்டைய துறைமுகம் ஒரு உலகளாவிய வர்த்தக மையமாக செழித்து வளர்ந்தது. இது ரோம், கிரீஸ், சீனா மற்றும் அரேபியாவை சேர்ந்த வணிகர்களை ஈர்த்தது. பொருட்கள் மற்றும் கருத்துக்களின் இந்த பரிமாற்றம் கேரளாவின் கலாச்சாரத்தை வளப்படுத்தியது. இந்த சகாப்தம் கேரளாவின் தனித்துவமான கலாச்சார அடையாளத்துக்கு அடித்தளம் அமைத்தது. பகுதி வந்து புதிய நம்பிக்கைகளின் வருகை, யூத மதம், கிறிஸ்தவ மற்றும் இஸ்லாம். சேர காலத்தில கேரளாவில் புதிய மதங்கள் வந்ததையும் கண்டோம் கண்டோம். யூத சமூகங்கள் தங்கள் தாயகத்தில் உட்பீட நிலிர்னில் இருந்து தப்பிச்சு கேரளாவில் குடியேறின. இயேசுவின் பன்னிரண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான செயின்ட் தாமஸ் கிபி ஐம்பத்தி இரண்டில் கேரளாவுக்கு வந்ததா நம்பப்படுகிறது. அவர் இந்தியாவிலே முதல் கிறிஸ்தவ தேவாலயத்தை நிறுவினார். இது கிறிஸ்தவ மதத்தின் வருகையை குறிக்கிறது. இஸ்லாம் ஏழாம் நூற்றாண்டில் அரபு வர்த்தகர்கள் மூலம் கேரளாவுக்கு வந்தது. அவர்கள் வர்த்தக இணைப்புகளையும் மசூதிகளையும் நிறுவினர். இந்த மதங்களின் வருகை கேரளாவின் கலாச்சாரத்தில் மேலும் சேர்த்தது. பிரிவு ஆறு, இடைக்கால கேரளா பேரரசுகள் மற்றும் வர்த்தக காத்தலுக்கு இடையில. சேரர்களின் வீழ்ச்சிக்கு பிறகு கேரளா பல்வேறு ராஜ்யங்களின் எழுச்சி மற்றும் வீழ்ச்சியை கண்டது. குலசேகர வம்சம், கோழிக்கோட்டின் சாமூரின்கள் மற்றும் கொச்சி இராச்சியம் ஆகியவை சக்தி வாய்ந்த நிறுவனங்களாய் எழுந்தன. அவர்கள் வர்த்தகம், டிப்ளோமசி மற்றும் சில சமயங்களில் ஒருவருக்கொருவர் போர்களில் ஈடுபட்டனர். கேரளா தொடர்ந்து ஒரு பெரிய மசாலா உற்பத்தியாளராய் இருந்தது. இது ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கில் இருந்து வர்த்தகர்களை ஈர்த்தது. மசாலா வர்த்தகம் செழிப்பை கொண்டு வந்தது, ஆனா போட்டி மற்றும் மோதல்களையும் தூண்டியது. இந்த காலம் அதிகாரம் மற்றும் செல்வாக்குக்கான தொடர்ச்சியான போராட்டத்தால் குறிக்கப்பட்டது. பிரிவு ஏழு, ஆய்வு யுகம், ஷெரோப்பியர்கள் கேரளாவுக்கு வருக. பதினான்கு தொண்ணூற்றி எட்டில் காலிகட்டில் வாஸ்கோ டா காமா வந்தது கேரளாவின் வரலாற்றில் ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. இந்தியாவுக்கு நேரடி கடல் வழியை நிறுவிய முதல் ஷரோப்பியர்கள் போர்ச்சுகீசியர்கள். அவர்களை தொடர்ந்து டச்சுக்காரர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் மற்றும் ஆங்கிலேயர்கள் வந்தனர். ஷரோப்பியர்கள் மசாலா பொருட்களை தேடி வந்தனர். ஆனா விரைவில் அரசியல் ஆதிக்கத்தில் ஆர்வம் காட்டினர். அவர்கள் கோட்டைகளை கட்டி வர்த்தக நிலையங்களை நிறுவினர். அவர்களின் வருகை கேரளாவின் சமூக, அரசியல் மற்றும் பொருளாதார நிலப்பரப்பில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது.
பிரிவு எட்டு, சுதந்திர போராட்டம். காலனித்துவத்துக்கு எதிரான கேரளாவின் போராட்டம். காலனித்துவ இருப்பு உள்ளூர் ஆட்சியாளர்கள் மற்றும் மக்களிடமிருந்து எதிர்ப்பை ஏற்படுத்தியது. மன்னர் மார்த்தாண்ட வர்மாவின் தலைமையின் கீழ் திருவிதாங்கூர் இராச்சியம் பதினெட்டாம் நூற்றாண்டில் டச்சுக்காரர்களை எதிர்த்தது. ஆங்கிலேய ஆட்சியில் இருந்து விடுதலை பெறுவதற்கான இந்தியாவின் போராட்டத்தில் கேரளா தீவிரமா பங்கேற்று சமூக சீர்திருத்தவாதிகள் சாதி அத்தமீஸ் மற்றும் சமூக அநீதிகளுக்கு எதிராக போரினர். சுதந்திரத்துக்கான இந்த போராட்டம் கேரளாவின் அடையாளத்தை முற்போக்கான மற்றும் உள்ளடக்கிய சமுதாயமா மாற்றியது. பிரிவு ஒன்பது, நவீன கேரளா முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கம். கேரளா அதன் அழகிய மற்றும் வரலாற்று முக்கியத்துவம் இடங்களுடன் முன்னேற்றத்தின் ஒரு மாபெரும் சின்னமா திகழ்கிறது. பத்தொன்பது நாற்பத்தி ஏழிலே இந்தியா சுதந்திரம் அடைந்தது. இது ஒரு புதிய யுகத்தின் தொடக்கமாக அமைந்தது. மேலும் பத்தொன்பது ஐம்பத்தி ஆறில் கேரளா ஒரு மாநிலமாக மாறியது. அதன் தனித்துவமான அடையாளத்தை உருவாக்கியது. சுதந்திரத்துக்கு பிறகு கல்வி, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்தில கேரளா மிகுந்த முன்னேற்றத்தை அடைந்தது. சுகாதாரம் மற்றும் சமூக நலனில் கேரளா குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டது. இது அதன் மக்களின் வாழ்க்கை தரத்தை மேம்படுத்தியது. நூறு சதவீத எழுத்தறிவை அடைந்த இந்தியாவின் முதல் மாநிலம் இதுவாகும். இது கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. விளிம்புநிலை பிரிவினருக்கு அதிகாரம் அளிக்கும் வகையில் பல்வேறு திட்டங்கள் மற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. மாநில அரசு நில சீர்திருத்தங்களை செயல்படுத்தியது. இது விவசாயிகளின் வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தியது. மனித மேம்பாட்டு குறியீடுகளில் கவனம் செலுத்தும் கேரளாவின் மேம்பாட்டு மாதிரி உலகளவில் பாராட்டப்பட்டுள்ளது. இது மற்ற மாநிலங்களுக்கு ஒரு முன்மாதிரியா உள்ளது. முற்போக்கான கொள்கைகள் மற்றும் சமூக சீர்திருத்தங்கள் மூலம் என்ன சாதிக்க முடியும் என்பது கேரளா ஒரு சான்றா நிற்குது. இது அதன் மக்களின் நலனுக்காக தொடர்ந்து பாடுபடுகிறது. பகுதி பத்து, முடிவு. இன்றைய மற்றும் நாளைய கேரளா. கேரளாவின் இன்றைய நிலை மற்றும் எதிர்காலத்தின் சாத்தியக்கூறுகளை ஆராய்வது மிகவும் முக்கியமானது. வரலாற்றின் மூலம் கேரளாவின் பயணம் குறிப்பிடத்தக்கது. அதன் பழமையான வர்த்தக பாதைகள் மற்றும் வரலாற்று தலங்கள் கேரளாவின் செழிப்பை வெளிப்படுத்துகின்றன. பண்டைய மசாலா வர்த்தகம் முதல் நவீன கால சமூக முன்னேற்றம் வரை கேரளா எப்போதும் தனது எடையை விட அதிகமாக செல்லப்பட்டுள்ளது. அதன் வர்த்தக வரலாறு மற்றும் சமூக முன்னேற்றம் கேரளாவின் தனித்துவத்தை வெளிப்படுத்துகின்றன. அதன் தனித்துவமான புவியியல் இருப்பிடம், கலாச்சார செழுமை மற்றும் அரசியல் உணர்வு ஆகியவை அதன் விதியை வடிவமைத்துள்ளன. கேரளாவின் புவியியல் தன்மைகள் மற்றும் கலாச்சார செழுமை அதன் அடையாளத்தை உருவாக்குகின்றன. இன்று கேரளா அதன் இயற்கை அழகு, கலாச்சார துடிப்பு மற்றும் சமூக நல்லிணக்கத்திற்காக அறியப்படும் முன்னேற்றத்தின் கலங்கரை விளக்கமாக நிற்குது.
அதன் இயற்கை அழகு மற்றும் சமூக நல்லிணக்கம் கேரளாவை ஒரு முன்னோடியா மாத்துகின்றன. கேரளா முன்னோக்கி செல்லும் போது அது தனது கடந்த காலத்தின் மரபுகளை சுமந்து மாற்றத்தை ஏற்றுக்கொண்டு அதன் வளமான பாரம்பரியத்தை பாதுகாக்கிறது. அதன் பாரம்பரியத்தை காக்கும் கேரளா நவீனமயமாகலையும் ஏற்றுக்குது. ஒரு சிறிய மாநிலம் எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் ஏற்படும் என்பதை காட்டுறது கேரளாவின் கதை ஒரு உத்வேகம். கேரளாவின் சிறிய மாநிலம் அதன் பெரிய தாக்கத்தை வெளிப்படுத்தும் கதைகள் அனைவருக்கும் ஒரு உத்வேகமா உள்ளன.